நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழக செய்திகள்.
வேலூர் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி அலுவலகத்தில் பாஜக தமிழ்நாடு கல்வியாளர் பிரிவு மாநில செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் மணி உள்ளிட்ட நிர்வாகிகள் மனு அளித்தனர். அந்த மனுவில், தமிழகத்தில் செயல்படும் தனியார் நர்சரி, பிரைமரி, மெட்ரிக் மற்றும் உயர்நிலைப் பள்ளிகளில் மத்திய அரசின் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி சட்டப்படி மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கும் வகையில் தரவேண்டிய நிலுவைத் தொகை, மத்திய அரசிடமிருந்து வந்திருக்க கூடிய கல்வி உதவித் தொகையை உடனடியாக சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு விடுவிக்க வேண்டும் என அந்த மனுவில் தெரிவித்து இருந்தனர்.